Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க வீடியோ போட்டு. ஓகே, இனிமேல் கண்டினியூவாக போட்டுடலாம், நோ இஷ்யூஸ். ஓகே, நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன், நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். உணவே மருந்து. ஸோ அப்படி தான் நம்ம இன்றைக்கி சாப்பிட போ செய்ய போகிற விஷயம் என்னன்னா, பலாக்கொட்டையில் ஒரு அடை பண்ண போகிறோங்க. எத்தனை பேருக்கு தெரியும் பலாக்கொட்டை? எல்லாருக்கும் தெரியும், கேஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தியமாக இல்லைங்க, பலாக்கொட்டையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். எவ்வளோ மருத்துவ பயன் இருக்குன்றதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது பலாக்கொட்டையை மேலே இருக்கிற தோலை நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? ஸோ நீங்கள் அவிச்சிட்டும் தோல் எடுத்துக்கலாம், இல்லை தோல் எடுத்துட்டும் அவிக்கலாம், அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து. நான் இந்த மாதிரி மேலே இருக்க தோல் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அவ்வளோ சத்துக்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் நிறைய டிஷ்ஷஸ் நம்ம வந்து சமைக்கலாங்க. ஸோ இப்போ நான் குக்கரில் போட்டு குக்கரில் போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா மாவு மாதிரி நமக்கு கிடைக்கும், கல் மாதிரி கறக்கு முறுக்குன்னு இருக்காதுங்க. ஸோ குக்கரில் வேக வைங்க, அது வேகட்டும். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம். வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, தேங்காய் துருவுனது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் ஓமம். ஓமமெல்லாம் வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க. பெருங்காயமும் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வரும். அதனால் நமக்கு இந்த பலாக்கொட்டை சாப்பிட்றதுனால வயிறு உபாதயம் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் அவ்வளோவா வராது. ஓகேவா? இந்த மூணு பொருளும் சேர்றதுனால, பெருங்காயம், இஞ்சி பூண்டு, ஓமம் சேர்றதுனால அந்த பிரச்சனை வராது. இப்போ நல்லா வேக வச்சாச்சு பலாக்கொட்டை. இப்படி எடுத்துப்போம். கையில் மசிக்க முடிஞ்சவங்க ஸ்மாஷர் வச்சு மசிக்க முடிஞ்சால் அதை ஸ்மாஷர் வச்சு மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. அது நல்லா வந்து நமக்கு உதிரியாவோ இல்லை அந்த பலாக்கொட்டைக்கு தன்மைக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். இப்போ நான் மிக்சியில் ஓட விட்டதை தான் இதை எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஓகேவா? இது கூட தான் நம்ம என்ன பண்ண பாருங்கள், கொழுக்கட்டை பிடிக்கிற மாவு பதத்துக்கு அந்த பலாக்கொட்டை வந்து இது இருக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக இந்த மாதிரி மேலே இருக்கிறத நீங்கள் கையை வச்சு நசுக்கிக்கோங்க. ஆனால் ஒரு மூணு நாலு விசில் விட்டிங்கன்னா பலாக்கொட்டை நல்லா மசிஞ்சிருங்க. அதனால் தோல் எடுத்தே வேக வைங்க, இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வேலை. ஓகேவா? இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி, அதாவது வெங்காயம், கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் துருவின தேங்காவை போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாப்பிட்டு பாருங்களேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். இதை அப்படியே தட்டி நீங்கள் வடையாகவும் போடலாம். இதை அப்படியே த இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு ட எப்படி சொல் கொழுக்கட்டை மாதிரியும் சாப்பிட்லாம். இதை அப்படியே அவனில் டோஸ்ட் பண்ணியும் சாப்பிட்லாம். அடை மாதிரியும் தட்டி சாப்பிட்லாம். இதுக்கு சைடிஷ் எல்லாம் எதுவுமே வேண்டாங்க. நிறைய பேர் வீட்டில் பலாப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த பலா கொட்டையை வேஸ்ட் பண்ணிடுவீங்க. இல்லைன்னா அவிச்சி எவ்வளோதாண்டா சாப்பிட்றது சாமி அப்படின்னுட்டு விட்டுருவீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குங்க இந்த டிஷ்ஷு. டிஃபனுக்கு டிஃபனும் ஆச்சு, ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் ஆச்சு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸும் ஆச்சுங்க. இப்போ தேங்காவையும் போட்டாச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம ஒன்றா ப இது பண்ணிக்க போகிறோம், விரவிக்க போகிறோம். கூடவே ஒரு அரை கப்பு அரிசி மாவு, இல்லைன்னா கோதுமை மாவு, இல்லைன்னா என்ன பண்ணுங்கள் மைதா மாவு. உங்ககிட்ட என்ன மாவு இருக்குதோ ஒரு உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை மா போட்டுக்கோங்க. நான் இதுக்கு இப்போ சிகப்பரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஒரு க்ரிப்பாக கிடைக்கும் நமக்கு உருண்டை உருட்டுறதுக்கு. அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா தேவைக்கு நான் சிகப்பரிசி மாவு எங்கள் வீட்டில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். ஸோ அதனால் நான் அந்த மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு இல்லாதவங்க மைதா மாவு சேர்த்துக்கலாம், கடல சாரி அது பேர் என்னங்க கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஸோ உங்கள் இஷ்டம்தான், நீங்கள் என்ன வேணாலும் அதை சேர்த்துக்கோங்க. இப்படி உருட்டை பிடிச்சா நம்ம அடை தட்டுற அளவுக்கு அந்த மாவு உருண்டு வரணுங்க. அதனால தான் ஸோ அந்த மாவு கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ உருட்டியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். இதை மாதிரி வாழை இலையிலையோ இல்லை பால் அதாவது நான் ஒரு மாதிரி கண்ணாடி கவர்லேயோ கொஞ்சம் எண்ணெய் தடவி நல்லா தட்டி இதை பண்ணி என்ன பண்ணுங்கள், தோசைக்கல்லை போட்டு எண்ணெயை ஊற்றியோ இல்லை நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ உங்களுக்கு என்ன இருக்கோ ஆப்ஷனல் தாங்க. அதை விட்டு நீங்கள் இதை ரெண்டு பக்கமும் பொறுமையாக, ஏன்னா இது பிஞ்சிரும், அதனால் பொறுமையாக வேக போட்டு எடுங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடை வந்து தீஞ்சிரும். கொஞ்சம் மீடியமான ஒரு சைஸில் சிம்மில், அதாவது சிம்முன்னா சிம்முக்கும் கொஞ்சம் மேலே அப்படி வச்சு இந்த அடையை அழகாக ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் என்ன குழம்பு இருந்தாலும் சாப்பிட்லாம், இல்லை வெறுமனே கூட சாப்பிட்லாங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். வ நான் இதோட மருத்துவ பலனை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்னென்ன நோய்க்கெல்லாம் இது யூஸ் ஆகுதுன்னுட்டு. நம்மளோட பலாக்கொட்டை அடை ரெடி ஆகிடுச்சி. ஓகேவா? நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு எப்படி சொல்கிறது வெயிட்டு கம்மி பண்ணுற விஷயங்களான சமையலை தான் நான் உங்களுக்கு போடுவேன். என்னோடய சேனலை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஓகேவா? சந்தோஷமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. ஓகேவா? மெயினாக ஹெல்த்தியாக சாப்பிட்றதாங்க உடம்புக்கு நல்லது. Take care.